ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சத்துணவுத்துறை வேலை, அதாவது அங்கன்வாடி மையங்களில் அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்கான வேக்கன்சி, தமிழகம் முழுவதும் உள்ள வேக்கன்சி, எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அப்ளிகேஷன்ஸ் வந்து என்ன மாதிரி ஃபில் பண்ணுறது, அதை பற்றின ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தாங்க இந்த வீடியோ. சத்துணவுத்துறையை பொறுத்தவரை நமக்கு மூணு விதமான வேக்கன்சிஸ் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அமைப்பாளர், உதவியாளர், சமையல் வேலைக்கு நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சத்துணவுத்துறை வேலையை பொறுத்த மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி ரொம்ப ஆவலாக வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சத்துணவுத்துறை அங்கன்வாடியில் வந்து நமக்கு எப்போ வேலை வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக நமக்கு நிறைய வந்து வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சில மாவட்டங்களுக்கு வந்துச்சு, சில மாவட்டங்களுக்கு இன்னும் வரல. எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்திருக்கு, இன்னும் என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வரல, எப்போ வரும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து நம்ம சத்துணவுத்துறை வேலைக்கான வேக்கன்சிஸ், அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். எந்தெந்த மாவட்டங்களில் வந்து நமக்கு இப்போதைக்கு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அவைலபிளாக அப்படின்றத பற்றி நம்ம போட்டிருக்கோம். எங்கெங்கே வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பனில் இருக்குது அப்படின்றதையும் பற்றி நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த சேனலை நம்ம ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தமிழக அரசு சத்துணவுத்துறை வேலையை பொறுத்த மட்டும் நமக்கு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 52,000 வேக்கன்சிஸ் வந்து இருக்குங்க. இந்த 52,000 வேக்கன்சிக்கும் ஃபீமேல்ஸ் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். இதற்கு எலிஜிபிலிட்டி 5th standard இல்லை 8th standard இல்லை 10th standard எது படிச்சிருந்தாலே போதும். உங்களுக்கு அதுக்கு மீறி வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க நீங்கள் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. உங்களுடைய மார்க்கின் அடிப்படையில் ப்ளஸ் இன்டர்வியூ இதன் அடிப்படையிலே வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நமக்கு ஆல்ரெடி வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி இன்னொரு சேனல்லையே வந்து போட்டிருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சில மாவட்டங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் ஆகுது, அதாவது பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகுது அந்தளவுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் லிங்க்கே வந்து கொடுத்துட்டாங்க. வாங்க எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பனில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம்.
இதில் பார்த்திங்கன்னா நமக்கு விருதுநகர் மாவட்டம் பார்த்திங்கன்னா 209 வேக்கன்சி, சிவகங்கை 626 வேக்கன்சி, திருநெல்வேலிக்கு வந்து 1051 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 22, கடலூர் 804, ஈரோடு 200, கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம் மட்டும் இன்னும் கொடுக்கலாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையில் 817 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலம் 1570. இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் வந்து அதிகமாகவே வந்து வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திருவாரூர் மாவட்டம் 286, அரியலூர் வந்து 490, செங்கல்பட்டு மாவட்டம் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி 1081, திருவண்ணாமலை, தென்காசி, நிறைய எல்லா மாவட்டத்துலையுமே வந்து வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துட்டே வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது சமையல் உதவியாளர், அமைப்பாளர், சமையலர் போன்ற மூன்று வேலைகள் நமக்கு வந்து இருக்குது. இதே வந்து சமையல் உதவியாளர் வேலை நம்ம கீழேருந்து நல்லா சமையல் உதவியாளராக இருந்தால் நீங்கள் வந்து 5ஆம் வகுப்பு நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லை பாஸ் பண்ணாமல் கூட இருந்தாலுமே வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். பழங்குடியினராக இருந்தீங்க, நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதாவது ஒரு பேர் இல்லை அவங்க சொல்கிற வேர்டு வார்த்தையை வந்து நம்ம தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே வந்து நீங்கள் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தா ஒன்லி இன்டர்வியூ மட்டும்தான். அதாவது உங்கள்கிட்ட ஒரு 5ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால், பாஸ் பண்ணலைன்னா கூட அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க? சும்மா வந்து பேசிக்கான சில கொஸ்டின்ஸ், ஒரு பேர் சொன்னால் உங்களுக்கு எழுத தெரியணும், ஒரு நம்பர் சொன்னால் உங்களுக்கு எழுத தெரியும், இந்த மாதிரி தெரிஞ்சாலே போதும், நீங்கள் சமையல் உதவியாளர் வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதே வந்து சத்துணவு அமைப்பாளர் பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 21 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இதே எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா வந்து 18 வயசு பூர்த்தி இருந்தாலும் 40 வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து விடோவாக இருந்தீங்கன்னா 20 வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். நீங்கள் வந்து விடோ சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். மாற்றுத்திறனாளியாக இருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் 43 வயசுக்குள்ளே எவ்வளோ வயசு இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த பதவிகளுக்கு உங்களை வந்து எந்த மாதிரி தேர்வு செய்கிறாங்க? நீங்கள் சொல்கிறீங்களே எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னா வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வு செயல்முறை பெரும்பாலும் அடங்கும் எழுத்து தேர்வு, அதாவது ரிட்டன் எக்ஸாம். ரிட்டன் எக்ஸாம்னால் உங்களுக்கு சும்மா ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்து இல்லை எழுத சொல்கிறது, இல்லை அவங்க சொல்கிற வார்த்தையை எழுத சொல்கிறது, அந்த மாதிரி அதாவது வேலை தொடர்பான அறிவு மற்றும் திறன்களை சோதிக்கிறது, இந்த மாதிரியான இதுதான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நேர்காணல் இன்டர்வியூவில் வந்து என்ன மாதிரி கேட்பாங்கன்னா, அதாவது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, நீங்கள் 5th standard முடிச்சிருக்கீங்கன்னா அது சம்மந்தமாக நீங்கள் அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அதுக்கு மாதிரி தான் கேட்பாங்க. நீங்கள் 8th standard படித்தா 8th ஸ்டாண்டர்டுக்கான உங்களுடைய நாலேஜ் என்ன இருக்கோ அதன் அடிப்படையில் தான் வந்து கேட்பாங்க. அதுக்கு மீறி வந்து நமக்கு ஒன்றும் கேட்க தேவையில்லை. நீங்கள் அங்கன்வாடி சம்மந்தமாக இல்லை சத்துணவு சம்மந்தமாக இல்லை அந்த உணவு பழக்க முறைகள் சம்மந்தமாக மட்டுமே கொஸ்டின்ஸ் கேட்பாங்களே தவிர வேறு விதமான கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்பில்லை. இதற்கான கல்வி தகுதி என்னென்ன அப்படின்னு நீங்கள் பொதுவாக வந்து நீங்கள் 5ஆம் வகுப்பு நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை பாஸ் பண்ணாமலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் சமையலர் வேலைக்காக இருந்தால் நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு வந்து முடிச்சிருக்கணும். இதே அமைப்பாளர் வேலைன்னா நீங்கள் வந்து 10th முடிச்சிருக்கணும். அதாவது மேற்பாளர் அல்லது அமைப்பாளர் வேலையாக இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து 10th முடிச்சிருக்கணும். சில வேக்கன்சிஸ்க்கு நீங்கள் எதனா ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் இல்லை அதற்கு ஈக்குவலான நீங்கள் எதனா படிச்சிருந்தாலும் அது வந்து எலிஜிபிலிட்டியாக வந்து இருக்கும். இப்போ அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் என்ன மாதிரி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இதுதாங்க அந்த வெப்சைட்டோட அஃபிஷியல் ஃபார்மு. இதில் வந்து மேலே வந்து நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டணும். அதுக்கப்புறம் உங்களோட பேர், உங்களோட தகப்பனார் பேர் அல்லது கணவர் பெயர், அதுக்கப்புறம் உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ், அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர், நீங்கள் என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதாவது அமைப்பாளராக இல்லை சமையலராக உதவியாளராக என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த சத்துணவு மையத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அதோட பேர் வந்து நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் உங்களுடைய கல்வி தகுதி, 10th முடிச்சிருந்தீங்கன்னா 10th, இல்லை டிகிரி முடிச்சிருந்தா டிகிரி, நீங்கள் 8th முடிச்சிருந்தா எதற்கான டிசி வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக முக்கியம். அதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான ஒரு ப்ரூஃபை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி, அதாவது ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இல்லை ஓட்டர் ஐடி எதனா ஒரு ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அதற்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் வந்து எதனா ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க, அதாவது ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் அல்லது ஆதரவற்ற விடோவாக இருந்தீங்க, இல்லாட்டி வந்து கணவனால் கைவிடப்பட்டவர், எதனா வந்து உங்களுக்கு ப்ரையாரிட்டி இருக்குது அப்படின்னா வந்து அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஊரோட இடம், அதோட நாள், அதுக்கப்புறம் உங்களோட சைன் பண்ணி உங்களுக்கு எந்த சத்துணவுத்துறை வேணுமோ அதையும் வந்து ஃபில்லப் பண்ணி உங்களுடைய கலெக்டர் ஆஃபீஸ், அதாவது உங்கள் மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸில் சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட்டில் நம்ம அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் கொண்டு போய் கொடுக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியான அப்ளிகேஷன்ஸ் லிங்க் வந்த பிறகு கண்டிப்பாக வந்து நான் வீடியோ போடுறேங்க, பாருங்கள். இந்த ஜாப்புக்கான அப்ளிகேஷன்ஸ் லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.